கைஸ், கூலி படத்தோட ஒர்க் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக முடிச்சிருச்சு. படத்தோட போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா சிக்கிட்டு வைப் சாங் ரிலீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ சிக்கிட்டு வைப் சாங்கை பொறுத்தளவுக்கு மிகப்பெரிய அளவில் எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஒரு சாங் அப்படின்ற மாதிரி இருந்தோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சாங் ரிலீஸ் பண்ணி சோஷியல் மீடியாவில் கிட்டத்தட்ட 10 மில்லியன் வியூஸ் கிட்ட போயிட்டு இருக்குது. இதுக்கப்புறமா படத்துலேருந்து அடுத்த அப்டேட் என்ன அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அடுத்த அப்டேட்டை பொறுத்தளவுக்கு கண்டிப்பாக டீசர் தான் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஏன்னா படத்தோட டீசர் பார்த்தீங்கன்னா கட் பண்ணி ரெடியாக இருக்குது. ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா டீசர் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பிளான் இருக்காங்க ப்ரொடக்ஷன் ஹவுஸ். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா சிக்கிட்டு வைப் சாங் ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி படத்தோட டீசர் ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி தான் ஐடியா இருந்தாங்க. பட் என்ன மேட்டர் அப்படின்னு தெரியல. ஸோ இந்த மந்த்லேயே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் பண்ணி விட்டுறாங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் வீக்கில், ஜூலை ஃபர்ஸ்ட் வீக்கில் வந்து நம்ம கூலி படத்தோட டீசர் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ டீசருக்கு அப்புறமா தான் பூஜா ஹெக்டேவோட அந்த ஐட்டம் சாங் அதை வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க செகண்ட் சிங்கிளாக. படத்தில் பார்த்தீங்கன்னா 4 சாங் இருக்குது. 4 சாங்குமே வேற லெவலில் வந்திருக்கு. 4 சாங்கையும் பார்த்தீங்கன்னா வெறித்தனமாக ரிலீஸ் பண்ண போறாங்க சன் பிக்சர்ஸ். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா படத்தோட டீசர் தான் ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி தகவல் கிடச்சிருக்கு இப்போ. ஸோ டீசர் கட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1 மினிட் 30 செகண்ட்ஸ் இருக்கு அப்புறம் சொல்லப்படுது. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா படத்துக்கு ட்ரெய்லரும் இருக்குது. அதுக்கப்புறமா இன்னும் பெரிய பெரிய ஈவெண்ட்ஸ் எல்லாம் பிளான் பண்ணியிருக்காங்க கூலி படத்துக்காக. அப்ராட்ல போய் பார்த்தீங்கன்னா படத்தோட ஆடியோ லான்ச் பிளான் பண்ணியிருக்காரு கலாநிதி மாறன் அவர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ சன் பிக்சர்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு மிகப்பெரிய ப்ரொமோஷன் எல்லாம் கொடுத்துட்டு வராங்க கூலி படத்துக்கு அப்படின்றது ஒரு உண்மையான விஷயம். ஸோ தொடர்ந்து நம்ம கூலி படத்துலேருந்து அடுத்தடுத்து என்ன அப்டேட்ஸ் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா படத்தோட டீசர் தான் வரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. அண்ட் சினிமா பற்றின இன்ட்ரெஸ்டிங் தகவலுக்கு சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you friends.